ஏ மீனா, பசிக்குது, சாப்பாடு ஏதாவது ஆக்குனியா என்ன?
நான் என்ன தாக்குனேன்? காய் ஒன்றும் இல்லையே.
ஆ இல்லையா? நேத்தே சொல்ல வேண்டியதானே, வாங்கிட்டாவது வந்திருப்பேன். பசிக்குது.
உங்ககிட்ட முந்தா நேற்று சொல்ல தானே செஞ்சேன், வரும்போது காய் வாங்கிட்டு வாங்கன்னு. நீங்க தான் வாங்கிட்டு வராம வந்தீங்க, நான் என்ன பண்றது?
அவன் வேற காசும் கொடுக்கல, அதனாலதான் வாங்கல. உம் இப்ப என்ன பண்றது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் உங்க அம்மா தான் ஆக்கி வச்சுட்டு தானே போயிருக்குது. அதை வேணா எடுத்து போட்டு சாப்பிட்டு எதுவும் தெரியாம மூடி வச்சிருவோம்.
எதுக்கு தேவையில்லாத வேலை? ஏற்கனவே நம்ம பண்ண பிரச்சனையால தான் ரெண்டு ஓலை வைக்கணும்னு சொல்லி பிடிச்சி இதுல போய் போட்டு சாப்பிட்டோம்னா எதுவும் சொல்ல போகுது.
பெத்த பையன் போட்டு சாப்பிட்டா எந்த அம்மா தான் வேணாம்னு சொல்லுவாங்க. போட்டு வந்து தாரேன், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ம் சரி, ஆனா வந்து திட்டுமே.
வீட்லயா இருக்காங்க, அங்கதான் வேலைக்கு போயிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? கேட்டா நீங்க தான் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிருங்க.
ம் சரி.
பரவாயில்ல மாமியார் கிழவி, காலையில எந்திரிச்சாலும் எம்புட்டு வேலை செய்யுது பாரு. நம்மளும் தான் இருக்கோம், நம்மளால எந்திரிச்சு ஒரு வேலை செய்ய முடியல, உடம்பெல்லாம் அந்த வலி வலிக்குது. இந்த கொற்ற பணியிலும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வேலை கிளம்பிடுதே. சரி தட்டெடுத்து கொஞ்சம் போட்டுட்டு போவோம், அதுக்கு என்ன தெரியவா போகுது, மேலால கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கலாம்.
எங்க அம்மா வந்து வந்தா திட்டும், கொஞ்சமா எடு, நீ பாட்டுக்கு எடுக்காம.
ஆ கொஞ்சமா தான் எடுக்கிறேன்.
கப கப கபன்னு பசிக்குதுப்பா. அப்பா என்ன வாசம், எங்க அம்மா வைக்கிற குழம்பு பாரு என்ன வாசம் அடிக்குதுன்னு.
இந்த மாதிரி நான் உங்களுக்கு சமைச்சே கொடுக்கலையா, உங்க அம்மா சமைக்கிறது தான் அப்படி வாசம் வருமா?
ஏ ஆத்தா, நான் ஒன்னும் சொல்லல ஆத்தா, விட்டுரு ஆத்தா என்னைய.
ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ம் சரி சாப்பிடுவோம் வா. சாப்பிட்டு தட்டை நல்லா தேய்ச்சி கழுவி வச்சிரு, எங்க அம்மா கண்டுபிடிச்சிரும், அப்புறம் வாழ் வாழ்னு கத்தும்.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க. சரசா வாங்கடி, மணி ஆகி போச்சு, திட்ட போறாங்க. போங்க போங்க, வாரம் பின்னாடி வந்துகிட்டு தானே இருக்கும். ஒரு இடத்துல நிக்க விட மாட்டாங்க. வீட்டுல தொடங்குனா இங்க வந்து தான் நிறுத்துற மாதிரி இருக்கும். கத்தாம போடி, எதுக்கடி கத்திக்கிட்டே போற? வீட்டுலதான் வேலை வாங்குறாங்கன்னு பார்த்தா இங்க வந்தாலும் வேலை வாங்குறாங்கடி, அப்புறம் கத்தாம என்ன பண்றது? வா. பாத்தீங்களா, உங்க வீட்டு டிவியை யாராவது தூக்கிட்டு போய் தின்னுருவாங்க. அதான் உங்க அம்மா எப்படி பத்திரமா போத்தி வச்சிருக்கு பாத்தீங்களா?
ஏய் அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க, அது எதுக்கு நீ இதா பேசிட்டு இருக்க?
பின்ன என்னங்க, என்னமோ நான் இந்த வீட்டுல இருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போற மாதிரி எல்லாத்தையும் ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறாங்க, பார்த்தா மூடி மூடி வைக்கிறாங்க. என்னை பார்த்தாலும் எப்படி தெரியுது? எங்க வீட்டுல ஒன்றும் எதுவும் இல்லாம இல்ல. எங்க அப்பா இல்லைனாலும் எங்க அம்மா எங்களுக்கு எல்லாமே செய்யதான் செஞ்சுது. நான் தான் உங்களை விரும்பின பாவத்துக்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன இங்க கஷ்டப்பட்டு என்னத்த எங்க அம்மா ஒளிச்சு வச்சுது?
இப்ப இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எங்க அந்த ரிமோட்டு எங்க காணா? ஆ இந்தா இங்க இருக்கு. இதுக்கு என்ன சொல்றீங்க?
ஏ அது எங்க அம்மா தெரியாம வச்சுட்டு போயிருக்கோம்.
உங்க அம்மா தெரியாம வச்சுட்டு போல, எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தெரியாம வச்சுட்டு போயிருக்கு. யாருன்றீங்க உங்க அம்மா? சரியான கேடி, மூஞ்சும் முகர கட்டையும். காலையில என்ன என்ன மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கு.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற? ஏன் அப்படி ஒளி வச்சீங்கன்னு கேட்க சொல்றியா? அதுவும் கேட்டாலும் எங்க அம்மா என்ன சொல்லும்? உங்களை ஒதுக்கி அங்க வச்சாச்சு, நீங்க அங்கதான் இருக்கணும் தானே சொல்லும்.
எதுக்கு அந்த கெட்ட புத்தின்னு கேக்குறேன் உங்க அம்மாவுக்கு?
ஷபா, மண்டை வலியே வந்துருது தெரியுமா? கல்யாணம் பண்ணாம இருக்கும்போது கூட நான் சந்தோஷமா இருந்தேன். கல்யாணம்னு ஒண்ணு பண்ணதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில பெரும் தலைவலியா இருக்குது.
ஆமாங்க, என்ன கல்யாணம் பண்ணீங்களா உங்களுக்கு கஷ்டம் தான்.
ஷபா, எனக்கு மண்டை வலியே வந்துருதுமா.
அதனாலதான் நான் உங்க அம்மா போனதுக்கு அப்புறம் டிவியை போட்டு பார்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடுறது.
ம் நீயே எல்லா கேடி வேலையும் பண்ணு, அப்புறம் எங்க அம்மாவை கேடின்னு சொல்லி திட்டு.
உங்க அம்மா சொன்னா மட்டும் உங்களுக்கு கோவம் மூக்குக்கு மேல வந்துருமே.
ஷபா, முடியலம்மா முடியல.
எவ்வளவுதான் பொண்டாட்டிமா இருந்து இந்த ஆம்பளைங்களை விழுந்து விழுந்து கவனிச்சாலும் அவங்க அம்மாவை தான் பெருமையா பேசுவாங்களே தவிர நம்மள ஒரு காலமும் பெருமையா பேச மாட்டாங்க.
எப்ப வர சொல்லிட்டு வந்தேன், எத்தனை மணிக்கு வாரீங்க நீங்க? இல்ல நான் சமைச்சு முடிச்சிட்டு வரதுக்கு மணி ஆகி போச்சு. இலை எடுத்துட்டீங்களா நீங்களா? இந்த மேலெல்லாம் ஒட்டை எடுத்தாச்சு, இனி கீழே தான் எங்கிட்ட எடுக்கணும். சரி சரி, ஏ கிளாஸ் எல்லாம் எடுத்தீங்களா? ஏ கிளாஸ் எல்லாம் அவங்களே எடுத்துட்டாங்க, நம்மளே அந்த பி கிளாஸ் தான் எடுக்க சொன்னாங்க. சரி சரி. ஏங்கடி அப்படியே நின்னுகிட்டு இருக்காதீங்கடி, வேற அள்ளி போடுங்க. ஆமா, இது என்ன கீழே கொட்டி கிடக்குது, ஒவ்வொன்றா பறிக்க வேணாமா? வாயில எங்க அப்பா வாழ சொன்னா, வாயிலனா வர சொன்னா அந்த கதை தான். இந்த மகா காலை கழுவி குடி, அப்பயாவது புத்தி வருதான்னு பாப்போம். அந்த புள்ள நேரங்காலமா எந்திரிக்கிற, நீயும் தான் இருக்கிற விளக்கு வச்சுக்கிட்டு. ம்ம், என்ன குறை சொல்லுனா உனக்கு தூக்கம் வராது. ஏண்டி மகா, நீ ஒவ்வொன்றையும் பண்ணிப்புடு, கடைசியில எங்க எல்லாத்தையும் போட்டு வாங்கு. நான் என்னடி பண்ணேன்? ராஸ்மாக்கா சொல்லு மீனா. ஏக்கா, எங்க சொந்தத்துல ஒரு பையன் இருக்காங்க, அந்த பையனுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகாவுக்கு வேணா கேக்குறீங்களா? அங்க நம்ம வீட்லயே பொண்ணு இருக்கும்போது எதுக்கு எங்களுக்கு சொல்ற? அவளுக்கு வயசு கம்மிக்கா, மகாவுக்கு இப்பயே இருபத்தி ஏழு ஆகி போச்சு இல்லக்கா. நாங்களும் எல்லா மாப்பிளையும் பார்க்கத்தான் செய்யறோம், ஒரு மாப்பிளையும் அமைய மாட்டேங்குதே. இந்த மாப்பிளையும் உங்களுக்கு பார்த்தா பிடிக்குங்க, நான் வேணா வர சொல்லவா? நாளைக்கு நல்ல நாளா? ஆ, நாளைக்கு நல்ல நாள் தாங்க. மகா, உனக்கு கல்யாணம் மாடி. ஏய், நீ வேற கம்முனு இருடி. பிள்ளையாரப்பாவுக்கு தண்ணி ஊத்தி ஊத்தி ஒரு வழியா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை ரெடி ஆயிடுச்சு போலயே. இங்க இரு, இன்னும் வந்து பார்க்க கூட இல்ல, அதுக்குள்ளயா கம்முனு இருன்றல, அம்மா வேற இருக்காங்க. ஏமா, நம்ம மகாவுக்கு கல்யாணம் ஆகி போச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் என்ன பண்ணுவேன், புள்ள வீட்டை விட்டு போயிருச்சுன்னு ஒரு பக்கம் கவலையா இருக்கும், ஒரு பக்கம் புள்ளைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆயிருச்சுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும். ஏமா நீ என்னமா பண்ணுவ? உன்னைய தாட்டி விட்டுட்டேன்னு வச்சுக்க, அன்னைக்கு தாண்டி எனக்கு விடிவு காலம். இப்படி ஒரு தாய், அப்படி ஒரு தாய். வாய மூடிட்டு இலைய எடுடி. ஏமினா, மாப்பிள்ளை வீடு பரவாயில்லைங்களா? நம்மள மாதிரி ஆளுங்கதாக்கா, நல்ல குடும்பம் தான். குன்னூர்ல இருக்கான் பையன், போய் பாப்போமா இல்ல அவங்கள வர சொல்லவா? நான் உங்க அப்பா கிட்ட பேசுறேன், பேசிவிட்டு என்ன சொல்றாருன்னு பாப்போம். சொன்னீங்கன்னா நாளைக்கே மாப்பிள்ளை ரெடி, வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்லுவேன். ஆ சரிம்மா, நான் அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். எதுவா இருந்தாலுமே ராத்திரி சொல்லுங்க, போன போட்டு சொல்லுங்க, நான் காலையில மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்துடுறேன். ஆ சரி மகா. மாப்பிள்ளை வீடு நாளைக்கு வர்றாங்களாம். கம்முன்னு இருடி. ஐயோ ஐயோ, செம காமெடி தான். மணி எத்தனை? ஆத்தி நாலு மணி ஆக போதா? இது தெரியாமல டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஐயோ, டிவி வேற சூடா இருக்கே, சீக்கிரம் ஆஃப் பண்ணி விட்டு இதெல்லாம் மூடி வைப்போம். இல்லைன்னா மாமியார் கிளம்பி வாழ் வாழ்னு கத்து வந்தோனையும். ஐயோ, ரிமோட்டு ரிமோட்டு வேற கையிலே எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு. அதை வச்ச இடத்துல வச்சிருவோம், இல்லைன்னா அதுவும் கரெக்டாக கண்டுபிடிக்கும். அப்பாடா, ஒரு வழியா எதுவும் தெரியாத மாதிரி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்டு வந்தாச்சுப்பா. காதல் கல்யாணம்னு ஒன்று ஏன் தான் பண்ணேன்னு தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து இந்த வீட்டில் இருக்கிறதா இருக்கு. எப்படியாவது ஒரு தனி குடுத்தனம் போயிடணும். இந்த வீட்டிலே இருந்தோம்னா இதுங்ககிட்ட ஒவ்வொரு நிமிஷமும் நடுங்கிக்கிட்டே இருக்கிறதா இருக்கு. எம்மாடி வேறவ இங்கே போட்டுவிட்டு வாமா. ஆ சரிம்மா.
அப்பாடா, வீட்டுக்கு வந்தோன்னே தான் நிம்மதியா இருக்குப்பா. கொஞ்ச நேரம் உட்காருமா, அப்புறமேட்டுக்கு வேலையை பார்த்துக்கலாம். ராத்திரிக்கு சமைச்சு வச்சாச்சாமா? காலையிலே சாப்பாடுல சேர்த்து போட்டு ஆக்கிட்டேம்மா. இப்போதைக்கு என்ன கா சூடு பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுத்துருவோம் நேரங்காலமா. நாளைக்கு வேற மூட்டை வேற தூக்கணும்னு சொன்னாங்க. மூட்டை தூக்குனா ஏதோ நாற்பது ரூபா போட்டு கொடுக்குறேன் நாங்கள். ம் ம் சரிம்மா. சரி இரு, உங்கள் அப்பா வேற வந்துடுவாரு, காப்பி போய் வைக்கிறேன். டிவி சூடாக இருக்கா நான் தள்ளியே? என்ன சூடாக இருக்குது? ம் போட்டுக்கு இது பார்த்துருப்பாளோ? என்னம்மா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? இல்லை, காலையில் போகும்போது டிவி ஆஃப் பண்ணி வச்சுட்டு தானே போனோம், அந்த டிவி சூடாக இருக்கேன்னு பார்த்தேன். அத்தி மாமியார் கிழவி கண்டுபிடிச்சிருமோ? ஐயையோ, கண்டுபிடிச்சதுன்னா வாழு வாழுன்னு கத்துமே. ஏம்மா கரண்ட் அப்பப்போ போயிட்டு போயிட்டு வருது இல்லம்மா, அதனால அப்படிதாம்மா. உள்ளுக்குள்ள இருக்க மிஷின் கொஞ்ச நேரம் சூடாகி அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கும் போதெல்லாம் சில்லுன்னு தான் கிடக்குது. ஆனால் நம்ம வேலைக்கு போயிட்டு வரும்போது மட்டும் இந்த டிவி சூடாக இருக்கு. அதுதான் என்னன்னு எனக்கு தெரியல. இந்த மாசம் கரண்ட் பில் வரட்டும், அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறேன். வேற எவ்வளவு நம்ம வீட்டில் இல்லாத நேரம் டிவியை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா, கரண்ட் பில் அதிகமாக வந்துச்சுன்னு தெரிஞ்சது அன்னைக்கு கிழிச்சு கேப்ப நட்டு விடுறேன். அத்தி மண்டையில இருக்க கொண்டைய மறந்த மாதிரி டிவி போட்டா கரண்ட் பில் அதிகமாக வருன்றதை மறந்துட்டேனே.
வந்துட்டாங்க போலயே, விரவெல்லாம் வந்து கிடக்குது.
ம் காலையில சாப்பாடு கொண்டாலாம் இந்த சைடில் வச்சுட்டு போனேன். இதே என்ன நடுவில் எடுத்து வச்சு கிடக்குது? போட்டு தின்றுப்பாங்களோ? ஆமா, போட்டு தான் தின்றுருக்கா. வீட்டில் உட்காந்துக்கிட்டு சமைங்க அடின்னா சமைக்கிறதுக்கு வலிக்கும், வீட்டில் ஒன்று மண்ணா இருக்கும்போதும் வலிக்கும், ஆள் இல்லாம திருடிக்கிட்டு திங்கிறதுக்கு ஒன்றும் அவளுக்கெல்லாம் இது இல்லை போல இருக்கு. ஏறே வெளியே வா. ஐயோ, மாமியார் கிழவி கண்டுபிடிச்சிருச்சு போலயே. ஏய் வெளியே வான்னு சொன்னேன். என்ன ஏண்டி ஒன்னா இருக்கும்போது தான் ஒரு வேலை செய்ய மாட்டேன், எல்லாம் நானே செய்யணும். தனியா இப்ப விட்டாச்சு, சோறாக்கி திங்கிறதுக்கு என்ன வலிக்குது? நாங்க ஆக்கி வச்சிருக்கிறத எடுத்து திருட்டுத்தனமா தின்றுருக்க. இங்க பாருங்க, நான் போட்டு தின்னு உங்களுக்கு தெரியுமா? இங்க பாரு, நான் என் புருஷன் புள்ள மூணு பேத்துக்கு தான் ஆக்கி வச்சேன். ஏன் சோறு ஆக்கணும் வழி தெரியாதா? எவ்வளவு வச்சுட்டு போனேன் என்ன வச்சேன்னு பாத்திரத்தை நவுத்தி வச்சிருக்கிற, ஆள் இல்லாத நேரத்துல டிவியை போட்டு பாக்குற, இதே வேலை பாத்துக்கிட்டு இருக்க. இந்த திருட்டுத்தனம் உன் வீட்டோட வச்சுக்க, இங்க வச்சுக்கிட்டு தான் வச்சுக்க, ஆஞ்சு போடுவேன். ஆமா, உலகத்துல இல்லாத வீடு கட்டி விட்டுருக்கீங்க. என்னமோ டிவியை ரிமோட் எடுத்து ஒளிய வச்சுக்கிறீங்க, சோத்தை எடுத்து போட்டா இது பண்றீங்க. என்ன உங்க பையன் தான் போட்டு பார்த்தாரு, உங்க பையன் தான் தின்னாரு, ஏன் உங்க பையனை கேள்வி கேளுங்க, மருமகனை இழுச்சவாயா? இங்க பாரு, உனக்கும் சரி அவனுக்கும் சரி நான் சொல்லிவிட்டேன், தனி கொடுத்தனு வச்சாச்சுன்னா தனி கொடுத்தனத்துல நீங்க ஆக்கி திங்குங்க. அதை விட்டுவிட்டு நான் ஆக்கி வச்சது தின்னுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். தின்னதை கழுவி கூட வைக்காம இருக்கீங்க, நான் என்ன இழுச்சவாயா? காட்டுலயும் போய் அங்க தோ இலையை எடுத்து போட்டுவிட்டு மூட்டை தூக்கி விட்டு கஷ்டப்பட்டு இங்க வந்தா இங்க உங்களுக்கு நான் வேலை புழுக்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேனே. மா கம்முன்னு இருமா, எதுக்குமா சண்டை போட்டுட்டு இருக்க? என்ன நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்ற? பண்றதெல்லாம் திருட்டுத்தனம். நானும் என் புருஷன் இல்லாத நேரத்துல அவனை அதை அதை பேசி வீட்டுக்குள்ள வந்து பூந்துக்கிட்ட திருட்டுத்தனமா. இப்ப ஆள் இல்லாத நேரத்துல தீனி எடுத்து திங்கிறதும் சோத்தை போட்டு திங்கிறதும் இந்த டிவியை பாக்குறதும், உனக்கு தனியா ஒதுக்கி கொடுத்தாச்சுல ஒரு ரூம், அந்த ரூமோட இருன்னு மறுபடியும் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ?
இங்க தெரு மொனைக்கே கேக்குது, என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஏங்க நம்ம மூணு பேத்துக்கு சோறு ஆக்கி வச்சேங்க. ராத்திரி வந்து இந்த குளிர்ல எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி சேர்த்து ஆக்கி போட்டதை திருட்டுத்தனமா எடுத்து தின்றுருக்காங்க. போதாத வரைக்கும் தின்னதை அந்த தட்டையாவது ஒழுங்கா கழுவி வைக்கணுமா இல்லையா? அதையும் ஒழுங்கா கழுவல. ஆள் நேரத்துல டிவியை போட்டு பாக்குறது, டிவியை எடுத்து திங்கிறதும், இது திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ வீட்டுக்குள்ள வாழ வந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஷோ, இதுக்கு தான் இந்த கத்தா. சோறு தானே தின்னுட்டு போறா, விடு.
பண்றதெல்லாம் ஏமாத்துத்தனம், திருட்டுத்தனம். இதுல இந்த அழுகைக்கு நீல கண்ணீருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா இந்த மாதிரி பேசியிருப்பீங்களா? உங்க பையன் தானே விரும்பி என்ன கூட்டிட்டு வந்தாரு. உங்க பையனை எதுவும் கேட்க மாட்டீங்க. நான் ஏதோ இளிச்சவாயா? பாரு, இந்த இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காது என்கிட்ட சொல்லிட்டேன். அம்மா என்னம்மா அப்படி சண்டை போட்டுட்டே இருக்கீங்க? சண்டை போட்டுட்டே இருந்தா அந்த வீட்டுல நிம்மதியாவே இருக்காதுமா. நான் இந்த வீட்டுல இருக்க கூடாது, அதுக்கு தானே இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்க. என் புருஷனுக்கு வேலை கிடைக்கட்டும், நாங்க போயிடுறோம். நீ இந்த வீட்டை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இரு, போதுமா? என்னடி மாமியாருன்னு ஒரு மரியாதை இல்லாம மட்டு மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? ஆ போ, நீ நானு. நீங்க என்ன எனக்கு மரியாதை கொடுத்து பேசுறீங்களா? பண்றதெல்லாம் திருட்டுத்தனம், ஏமாத்து புத்தி, எல்லா கேப்பாரித்தனமும் தெரியுது. இதுல வேற உனக்கு மரியாதை கொடுப்பாங்களா? மரியாதை?
இங்க பாரு, இங்க பாருன்னு சொன்னேன். என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? சாக்கடை மேல கல்ல தூக்கி வீசினா அது நம்ம மேலதான் தெரிக்கும். அத முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்க. சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத.
ஆமா, நாங்க சாக்கடை தான். மா பாவமா அண்ணி அழுதுட்டு போறாங்கம்மா. நீ வாய மூடு. இந்த மாதிரி ஒருத்தி உனக்கு மருமகளா இருந்தா தெரியும்.
இங்க விடு, சாப்பாடு தானே தின்னுட்டு போட்டு விடு.
எரிச்சல் தான் வருது எனக்கு.
போ, போய் டீயை வை. இந்த கேட்டேன்னு சொல்லி இந்த வரிக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து வை சாப்பிட.
ம் சரி. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ச்சே, தினந்தோறும் இந்த வீட்டில் சண்டையாகவே இருக்கு. கொஞ்சம் கூட நிம்மதின்றதே இல்லை. எங்கிட்டும் போகலான்னா பார்த்தா கூட எங்கேயும் போக முடியல. என்னங்க இன்னைக்கு இலை எடுக்கும்போது மீனா ஏதோ குன்னூரில் மாப்பிள்ளை வீடு இருக்காமாங்க, வர சொல்லவான்னு கேட்டா. ரொம்ப நாளாக அந்த பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்காங்களாமா. நம்ம மகாவுக்கு தான் இருபத்தி ஏழு வயசாகி போச்சுல, அதுதான் நம்ம பிள்ளைக்கு பொண்ணு மாப்பிள்ளையே பார்க்கலாமான்னு நான். என்ன நாளைக்கு வர சொல்லவா?
நீயும் அவங்க மாப்பிள்ளை இருக்காங்கன்னு சொல்றாங்க, இவங்க மாப்பிள்ளை இருக்காங்கன்னு சொல்ற. ஒவ்வொரு மாப்பிள்ளையும் வந்துட்டு வந்துட்டு தான் போறாங்க. மாசத்துல ஒருக்க வந்துட்டு வந்துட்டு போறாங்க. ஒரு மாப்பிள்ளை இன்ன வரைக்கும் அமையல. பதினெட்டு மாப்பிள்ளை வந்துட்டாங்க. சும்மா எதுக்கு தேவையில்லாம இது பண்ணிக்கிட்டு.
ஏங்க இதுக்கு முன்னாடி எப்படியோங்க, இப்போ அந்த மாப்பிள்ளை அமையும்னு என் மனசு என்னமோ சொல்லுதுங்க. நாளைக்கு வேணா வர சொல்கிறேங்க.
சரி, மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கானாமா?
அதெல்லாம் கேட்கலையேங்க, குன்னூரில் இருக்காங்கன்னு சொன்னாங்க.
மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கான், என்ன வேலை செய்யறான், குடும்பம் எப்படி, எத்தனை பேர் வீட்டுல, அதெல்லாம் கேட்காம நீ பாட்டுக்கு வர சொல்லி இருக்க.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க?
என்னமோ ஒண்ணு பண்ணுங்க, நான் வந்துட்டு சொல்லிடுறேன். வரும்போது வரட்டும், இல்லையா அவ காலம் முழுக்க இப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு இது படி ஆக்குறத அவளுக்கும் சேர்த்து ஆக்கி போட்டு போறது. எனக்கும் அழுத்து போச்சு. எத்தனை மாப்பிள்ள வராங்க, பொண்ணை பாக்குறாங்க, நல்லா மூக்க பிடிக்க திங்கிறாங்க, அப்புறம் பொண்ணு பிடிக்கலன்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வாராங்க, திங்கிறாங்க, பிடிக்குதுன்றாங்க, ஜாதகம் ஒத்து வர மாட்டேங்குது. நமக்கு சலிச்சு போச்சுப்பா. சி.
ஊர் உலகத்துல எல்லாம் தான் பிள்ளைங்க பிறந்திருக்குது. எல்லார் வீட்லயும் இப்படியா இருக்குது? அவங்க அவங்களுக்கு எவ்வளோ சீக்கிரத்துல கல்யாணம் ஆகுது, புள்ள குட்டின்னு பேரன் பிள்ளைங்கன்னு அமையுது. நம்ம வீட்லயா இதுக்கு என்ன பார்த்தாலும் அமைய மாட்டேங்குது.
ஏங்க, நாளைக்கு ஒரே ஒரு தடவைங்க, அந்த மாப்பிள்ளை வீடு மட்டும் வரட்டும். அதுக்கப்புறம் நான் மாப்பிள்ளை வீடு பற்றி பேசலைங்க.
நாளைக்கு ஒரு நாள் பார்ப்பேன். அதுக்கப்புறமேட்டுக்கெல்லாம் சும்மா வந்துட்டு மாப்பிள்ளைக்கு செலவு பண்ணிக்கிட்டு வரவன் போறவனுக்குலாம் ஆக்கி போட்டு அவன் தின்னுட்டு போறதுக்கே நம்ம சம்பாதிக்கிறதா இருக்குது. அதனால சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
நான் ஒரு ராசி இல்லாதவ, அதனாலதான் வர மாப்பிள்ளை யாருக்குமே என்ன பிடிக்கல. இல்லை நான் பிடிச்சாலும் ஜாதகமும் சேர மாட்டேங்குது. நான் பெத்தவங்களுக்கு பாரமா தான் இருக்கேன். இங்க உள்ளவங்க எல்லாத்துக்குமே பாரமா தான் இருக்கேன். எனக்கானவன் பிறந்திருப்பான்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அவன் எங்க இருக்கான்னு இன்ன வரைக்குமே தெரியல.